தமிழக மக்களே, இந்த வீடியோவை கவனமுடன் கேளுங்கள். பல அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்களை வெளிப்படுத்தியுள்ளோம். நாம் ஏமாந்தது போதும், இனியாவது விழித்துக் கொள்வோம். ஏன், எப்படி, எப்போது என பல கேள்விகளுக்கு பதில் இந்த ஒரு வீடியோவில் இருக்கிறது. வாருங்கள், பார்க்கலாம். தமிழ்நாட்டின் நஷ்டம் ஆந்திர மாநிலத்திற்கு லாபம். தமிழ்நாடு அடைந்து வரும் நஷ்டம் யாருக்கு லாபமாக அமைகிறது தெரியுமா? ஆந்திர மாநிலத்திற்குத்தான். அது என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? வாருங்கள், பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொழில் முதலீடுகளில் மாநிலம் தொடர்ந்து பின்தங்கி வருகிறது. பல தொழில்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுகின்றன. புதிய தொழில் முதலீடுகள் வருவதில்லை. முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டை தவிர்க்கிறார்கள். தொழில் முதலீடு செய்ய மற்ற மாநிலங்களுக்கு செல்கிறார்கள். சமீப காலமாக நாம் இழந்து வரும் தொழில்களும் தொழில் முதலீடுகளும் ஆந்திர மாநிலத்திற்கு சென்று விட்டன. வாசியோங் ஃபுட்வேர் குரூப் என்னும் பன்னாட்டு நிறுவனம் இருபதாயிரம் கோடி ரூபாயில் தூத்துக்குடியில் துவங்க இருந்த காலனி தொழிற்சாலை அருகில் உள்ள ஆந்திர மாநிலத்தில் குப்பம் என்னும் சிற்றூருக்கு சென்றுவிட்டது. இது முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் சொந்த ஊர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது பொருளாதார வளர்ச்சியில் மிகவும் பின்தங்கிய பகுதியாகும். தமிழ்நாட்டுக்கு வர இருந்த உலக புகழ்பெற்ற கூகுள் நிறுவனத்தின் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டையும் ஆந்திர அரசு தட்டிச் சென்றது. மாநிலத்தில் மென்பொருள் துறைக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகள் வலுவாக இருந்தும் தமிழக அரசு கோட்டை விட்டது. கம்பெனி நிர்வாகிகளை ஊக்கப்படுத்த தவறிவிட்டது தமிழக அரசு. பல நாட்கள் ஆலோசனைக்கு பிறகு ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் நகரில் முதலீடு செய்ய தீர்மானித்தது கூகுள் நிர்வாகம். ஃபாக்ஸ்கான் நிறுவனம் தமிழ்நாட்டில் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய போவதாக பெருமையாக அறிவித்திருந்தது மாநில அரசு. அறிவிப்பு வந்த உடனேயே தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய ஆலோசனை இல்லை என்று கம்பெனி நிர்வாகம் தெளிவாக்கியது. மாநில அரசுக்கு மூக்கு உடைப்பட்டது. மாநில அரசின் நம்பகத்தன்மையும் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த உதாரணங்களை சிறிய விஷயமாக பார்க்க முடியாது. கடந்த நாலரை ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய எத்தனையோ முதலீடுகளை மாநிலம் இழந்திருக்கிறது. தொழிற் சூழ்நிலைக்கும் தொழிலாளர் திறனுக்கும் உற்பத்திக்கும் புகழ்பெற்ற தமிழ்நாட்டின் தற்போதைய நிலையை இந்த நிகழ்வுகள் படம் பிடித்து காட்டுகின்றன. தொழிற் சூழ்நிலையை திறம்பட கையாள தெரியாத அரசாக திமுக அரசு பார்க்கப்படுகிறது.
இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு தூத்துக்குடி ஸ்டெர்லைட் தாமிர ஆலை மூடப்பட்டது நினைவிருக்கும். இந்த ஆலை மூடப்பட்டதற்கு காரணமான மக்கள் போராட்டத்தின் பின்னணியில் இருந்தது திமுகவேதான். இந்த ஆலை நம் நாட்டின் பொருளாதாரத்திற்கு எவ்வளவு முக்கியமாக இருந்தது என்பது தெரியுமா? தமிழ்நாட்டின் ஜிடிபி எனப்படும் மொத்த மாநில உற்பத்தியில் ஸ்டெர்லைட் ஆலையின் உற்பத்தி மட்டுமே மூன்று சதவீதமாக இருந்தது. நாட்டின் மொத்த தாமிர உற்பத்தியில் முப்பத்தி ஆறு சதவீதம் இந்த ஆலையில்தான் உற்பத்தி செய்யப்பட்டு வந்தது. இந்த ஆலை மூடப்பட்டதால் ஒவ்வொரு ஆண்டும் நம் நாட்டுக்கு எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டு வருகிறது தெரியுமா? பதிமூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் நஷ்டம் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். அன்றிலிருந்து இன்று வரை நமது தாமிர தேவைகளுக்கு சீனாவையே அண்டி நிற்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு முழு முதல் காரணம் திமுக தான். இந்த ஆலை மூடப்பட்டதால் தூத்துக்குடி பகுதியின் பொருளாதாரமே நசிந்து விட்டது. இந்த ஆலையில் நேரடி பணியிலிருந்த நான்காயிரம் பேரும் ஆலையை சார்ந்த மற்ற தொழில்களில் ஈடுபட்டிருந்த பதினாறாயிரம் பேரும் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்தனர். மிகப்பெரிய வேலை வாய்ப்பையும் உற்பத்தியையும் அதனை சார்ந்த தொழில்களையும் தமிழ்நாடு இழந்தது. பரபரப்பாக இருந்த அந்த பகுதி இன்று மயான பூமியாக காட்சியளிக்க காரணம் இந்த போராட்டத்தை கண்மூடித்தனமாக தூண்டிவிட்ட திமுக தான். இதெல்லாம் போகட்டும், இன்னொரு அதிர்ச்சியான விஷயத்தை தெரிந்து கொள்வோமா? கடந்த நான்கரை ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் திமுக இன்று வரை மூடப்பட்ட ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் துவக்க எந்த முயற்சியையும் எடுக்கவில்லை. இதனால் மனம் நொந்த ஆலை நிர்வாகம் புதிய தொழிற்சாலையை நிறுவ ஆந்திர பிரதேச அரசை நாடியுள்ளது, தமிழக அரசை நாடவில்லை. அதிர்ச்சியாக இருக்கிறது அல்லவா? மாசுபடுதலை கட்டுப்படுத்தி ஆண்டுக்கு நான்கு புள்ளி மூன்று எட்டு லட்சம் டன் தாமிர உற்பத்தி செய்யும் மிக பிரம்மாண்டமான நவீன பசுமை தாமிர ஆலையை ஆந்திர மாநிலத்தில் நிறுவ தயாராகிவிட்டது ஸ்டெர்லைட் நிறுவனம். இது தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் மிகப்பெரிய நஷ்டம். இந்த ஆலையில் பயன்படுத்தப்பட இருக்கும் தொழில்நுட்பம் கழிவுப் பொருட்களான பதினைந்து சதவீதம் ஆகவும் ஆபத்தான கழிவுகளை நாற்பது சதவீதம் ஆகவும் குறைக்கும். கார்பன் மாசு தடம் மற்ற ஆலைகளை காட்டிலும் முப்பத்து நான்கு சதவீதம் குறைவாக இருக்கும். ஆலையிலிருந்து வெளியேறும் நீர் நூறு சதவீதம் சுத்திகரிக்கப்படும். வெளியேறும் அமிலங்களும் இதர திட கழிவுகளும் நிலப்பரப்பில் இறங்காமல் தடுக்கப்படும். காற்று மாசுபடுதல் பெருமளவு கட்டுப்படுத்தப்படும். மாசு கட்டுப்பாடு நடவடிக்கைகள் டிஜிட்டல் முறையில் கண்காணிக்கப்படும்.
இந்த ஆலையிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் வெளியேறும் ஐந்து புள்ளி ஏழு எட்டு லட்சம் டன் தாமிர கசடுகள் சிமெண்ட் ஆலைகளுக்கும் கட்டட பணிக்கும் சாலை அமைக்கவும் பயன்படுத்தப்படும். தூத்துக்குடி ஆலையில் இருந்தது போலவே மாசு கட்டுப்பாட்டில் வெளிப்படைத்தன்மையை கொண்டுவர மக்கள் பிரதிநிதிகள் அடங்கிய சிறப்பு குழு ஒன்று புதிதாக துவங்க இருக்கும் ஆலையிலும் அமைக்கப்படும். மாசு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை இந்த குழு எந்த தளர்வும் இன்றி தீவிரமாக கண்காணிக்கும். இந்த தொழிற்சாலை ஏற்படும் பகுதி முழுவதும் சிறு குறு தொழில்கள் வளரும், வேலைவாய்ப்புகள் பெருகும், புதிய முதலீடுகள் செய்யப்படும், புதிய கட்டமைப்புகள் உருவாகும். ஆலையை சுற்றியுள்ள பகுதிகளில் நிர்வாகத்தின் செலவில் செயற்கை வளங்கள் உருவாக்கப்படும், புதிய குடியிருப்புகள் உருவாகும், பள்ளிகள், மருத்துவமனைகள், விளையாட்டு அரங்குகள் போன்ற புதிய வசதிகள் பெருகும். தொழிற்கல்வி கூடங்கள் மற்றும் பயிற்சி பள்ளிகள் உருவாக்கப்படும். இந்த பகுதி இளைஞர்களுக்கு தொழிற்கல்வி மற்றும் பயிற்சி அளிக்கப்படும். எனவேதான் ஸ்டெர்லைட் தாமிர ஆலை நாட்டின் மிக முக்கியமான சொத்தாக கருதப்படுகிறது. தமிழகத்தின் பெருமையாக விளங்கிய ஸ்டெர்லைட் தாமிர ஆலையை மூடிய பெருமை திமுகவை சேரும். இப்போதாவது திமுக அரசு விழித்துக் கொள்ள வேண்டும். ஆறு ஆண்டுகளாக மூடி கிடக்கும் ஸ்டெர்லைட் ஆலையை புதிய தொழில்நுட்பத்துடன் மீண்டும் துவக்க அனுமதி தர வேண்டும். ஒரு காலத்தில் சீரும் சிறப்புமாக இருந்த இந்த ஆலையை மீண்டும் துவக்கி தமிழ்நாட்டின் தொழில் வளத்தின் அடையாளமாக மாற்ற வேண்டும். ஆலையை மீண்டும் துவக்குவதால் ஏற்படும் பொருளாதார பலன்கள் தமிழ் மக்களை சென்றடைய வேண்டும். இது தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் மட்டுமல்ல, ஆளும் கட்சியான திமுகவுக்கும் பெருமை சேர்க்கும். திமுக ஆட்சியின் மீதமுள்ள நான்கு மாதங்களில் இந்த முயற்சி எடுக்கப்பட்டால் தமிழக அரசுக்கு கிடைத்திருக்கும் கெட்ட பெயர் நீங்கும். செய்யுமா தமிழக அரசு? பொறுத்திருந்து பார்ப்போம்.